மேற்கு வங்க மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எஸ்ஐஆர் என்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்தில் சங் பரிவாரும் அதனுடைய துணை அமைப்புகளும் அவர்களது உறுப்பினர்களை மேற்கு வங்கம் முழுவதும் இறக்கிவிட்டு அவர்களுக்கு சாதகமான வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை படு தீவிரமாக தொடங்கி இருக்கிறார்கள். மத்திய அமைச்சர் ஒருவரே களத்தில் இறங்கி இந்துக்களுக்கு ஐம்பது ரூபாய் வாங்கி கொண்டு அடையாள அட்டை கொடுக்கக்கூடிய வேலையை தொடங்கி இருக்கிறார். இதற்கு இடையே மேற்கு வங்க மாநில தேர்தல் அதிகாரி அனைத்து கட்சி கூட்டத்தில் பீகார் போலவே மிகவும் வெற்றிகரமாக மேற்கு வங்கத்திலும் மூன்று மாதத்தில் எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை ஆணித்தரமாக கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அபாயம் நமக்கு முன்னாலே எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சங் பரிவார்கள் அவர்களுக்கு சாதகமான நபர்களை, இன்னும் சொல்ல போனால் அதிமுகவை களத்தில் இறக்கிவிட்டு அவர்களுக்கு வாக்களிக்கும் வாக்காளர்களை வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை செய்வார்கள். அதே நேரத்தில் வடமாநில தொழிலாளர்களை லட்சக்கணக்கான அளவில் சேர்க்கக்கூடிய வேலையை தீவிரமாக செய்வார்கள் என்கிற அச்சம் எழுந்திருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது எஸ்ஐஆர் என்கிற பேரில் இந்த திருட்டு விஷயத்தில் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். நண்பர்களே, எஸ்ஐஆர் என்கிற இந்த தீவிர வாக்காளர் சரிபார்ப்பை ஒரு ஆயுதமாக ஏந்தி பாஜக நாடு முழுவதும் மிகப்பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கு வங்க மாநிலத்தில் ஏற்கனவே நம்ம தெரிவிச்சிருந்தோம், இந்த மாநிலம் முழுவதுமே ஆயிரத்துக்கு மேற்பட்ட முகாம்களை வந்து பாஜகவும் அதனுடைய ஆர் எஸ் எஸ் அமைப்புகள் வந்து தொடங்கி அவர்களுக்கு சாதகமான நபர்களை வந்து இந்த பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதற்கான பயிற்சி அவங்க கொடுத்தாங்க. பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய பி எல் சந்தோஷ், அது மாதிரி பாஜகவினுடைய தலைவர்கள் சேர்ந்து அங்கங்கே வந்து இந்த பயிற்சிகள் வந்து எப்படி நம்ம வாக்காளர்களை இதில் சேர்க்கணும், நமக்குரிய ஆட்கள் யார் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை வந்து அவங்க தொடங்கி இருந்தாங்க. அந்த பயிற்சிகளை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒருபடி மேலே போய் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சாந்தனு தாக்கூர் என்கிற மத்திய அமைச்சர், அவர் வந்து துறைமுகங்கள் நீர்வழி துறைகளுக்கான அமைச்சராக, துணை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் நேரடியாகவே அங்க இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு பர்காம் அப்படிங்கிற அந்த மாவட்டத்தில் ஒரு முகாமை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய இந்து கோயில்களில் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இந்துக்களை குறிப்பாக வந்து வங்காளத்திலிருந்து குடிபெயர்ந்து இங்க வந்திருக்கக்கூடியவங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கழகத்துல அங்கிருந்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அப்படின்னு சொல்லி நிறைய தங்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்காக இங்க வந்து குடிபெயர்ந்தாங்க.
அவர்கள்ட்ட அகதிகள் அப்படிங்கிற அட்டைகள் வந்து அந்த காலத்துல வந்து கொடுக்கப்பட்டது. அப்படி இங்க வந்தவர்களை இவங்க சேர்க்கக்கூடிய வேலையை வந்து செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து மாவட்டங்கள்ல இவர்கள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்துல குறிப்பாக பதினேழு சமூகத்தினர் இந்த மக்கள், இந்த மதுவாக்கள் அப்படிங்கிறவங்க பதினேழு ச சதவீதம் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மேற்கு வங்கத்துல கிட்டத்தட்ட நான்கு சதவீதம் அளவுக்கு இவங்க இருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய பங்களிப்பு, இவர்கள் ஓட்டு போட்டா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பிக்கை வந்து அனைத்து கட்சிகள்கிட்ட இருக்கும். குறிப்பாக வந்து பிஜேபி இந்த விஷயத்துல எஸ்ஐஆர் இப்போ அங்க நடைமுறைப்படுத்தப்படும் போது இதை முதல் எடுக்கக்கூடிய வேலையை இவங்க செய்யறாங்க. எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, ஒரு அச்சம் வந்து மக்கள் மத்தியில பொதுவாகவே அங்க எழும்பி இருக்கு. எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும் போது நம்ம வந்து இதுல இருந்து நீக்கப்படுவோமோ, வாக்காளர் பட்டியல்ல இருந்து மட்டும் இல்ல, இந்த வாக்காளர் பட்டியல்ல இருந்து இப்ப நீக்கப்பட்டா நம்முடைய குடியுரிமையை ரத்து செய்து நம்மளை வந்து இந்த நாட்டுக்கு வெளியே அனுப்பிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பதட்டம் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில உருவாகி இருக்கு. நம்ம நினைச்சு பார்க்கணும், அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஆதரவாக பாஜக வந்து செயல்பட்டு இருக்கு. பாஜக இப்படி ஆதரவாக செயல்படக்கூடிய அந்த இந்து மக்களை வந்து இப்படி ஒரு மிகப்பெரிய பதட்டத்துல இருக்காங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு பதறி போயிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த அளவுக்கு மிக மோசமான சூழ்நிலையில பாஜக இந்த நாட்டை கொண்டு வந்து விட்டுருக்கு. அவன் வந்து காலகாலமாகவே இங்க ஓட்டளிச்சிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்களிச்சிருக்கான், அதுக்கு முன்னால வாக்களிச்சிருக்கான். இதுக்கு முன்னால வாக்களிச்சதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு புதிதாக இவர்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடியதனுடைய நோக்கம், தாங்கள் மட்டும்தான் இங்க வெற்றி அடையணும், தங்களுக்கு சாதகமான நபர்கள் மட்டும்தான் இந்த இந்திய திருநாட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ரகசியமான வேலை திட்டம். இன்னும் சொல்ல போனா இவர்கள் வந்து இந்த இந்து ராஷ்டிராவாக இந்த நாட்டை வந்து ஆக்குறதுக்கான வேலையினுடைய ஒரு திட்டம் தான் இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் பயன்படுத்தி இந்த நாட்டில இருந்து கொஞ்சம் இஸ்லாமியர்களை இங்க இருந்து அப்புறப்படுத்தணும். அப்புறப்படுத்திட்டு அப்படி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இப்படியே அவர்களை ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கி இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை வந்து இவங்க செய்கிறாங்க. அதன் மூலமாக இந்து ராஷ்டிராவை நனவாக்கக்கூடிய அந்த இலக்கை நோக்கிய பயணத்தை வந்து இவங்க தொடங்கி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுல நமக்கு சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. இப்ப விஷயத்துக்குள்ள வரும். அங்கிருந்து குடிபெயர்ந்து வந்திருக்கக்கூடிய மதுவாக்கள், அது வந்து ஒரு முக்கியமான சமூகமாக இருக்கு. இந்த சமூகத்து மக்களை தங்களுடைய கையில எடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்யறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படும் போது குடியுரிமையை மறைமுகமாக செக் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு, குடியுரிமையை பரிசோதனை பண்ணக்கூடிய வேலை உங்களுக்கு கிடையாது, அது அமைச்சகத்தினுடைய வேலை, உள்துறை அமைச்சகம் அந்த வேலையை செய்யும் அப்படிங்கறத உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு. சொன்ன பிறகும் இவங்க வந்து குடியுரிமைக்கான சான்றை சரி பண்ணக்கூடிய வேலையை, பார்க்கக்கூடிய வேலையை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். பீகார்ல வந்து நாற்பத்தி ஏழு லட்சத்திற்கு அதிகமான நபர்களை வந்து பட்டியல்ல இருந்து நீக்கிறாங்க விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இங்க இந்த மத்திய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இந்த மதுவாக்கள் அப்படிங்கிற இந்துக்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுக்கிறாரு. ஐம்பது ரூபாயை வாங்கிட்டு ஒரு அடையாள அட்டையை கொடுக்கிறாரு. அங்க வந்து ரெண்டு பேர் இருந்து டைப் பண்ணி அதை வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வடக்கு இருபத்தி நான்கு பர்கா மாவட்டத்தில் ஆகூர் நகர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இந்து கோயிலில் வச்சு இந்த வேலைகளை வந்து அவங்க பண்றாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, காலையில ஏழு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் பணியாளர்களை வச்சு இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெருங்கூட்டம் ரொம்ப கியூவாக வந்து நிற்கிறாங்க. தொலை தூரங்கள்ல எல்லாம் வந்து நிற்கிறவங்க அவர்கள்ட்ட ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு இவங்க வந்து நீங்க இந்து அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாள அட்டை வந்து கொடுக்குறாங்க. இந்த கூத்து எங்கேயாவது நடக்குமா? நீங்க வந்து இந்த இந்திய குடிமக்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இவங்க கொடுக்கக்கூடிய இந்த அட்டை. நீங்க இந்த அட்டையை கொடுத்துட்டீங்கன்னா போதும், அதனுடைய அடிப்படையில் வந்து அவங்க சேர்த்துக்குவாங்க அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு மத்திய அமைச்சரே நேரடியாக களத்தில் இறங்கி இப்படிப்பட்ட அட்டையை கொடுக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது. சரி, ஒரு அமைச்சர் தானே தாராரு, அதனால வந்து நம்மளை வந்து இந்த எஸ்ஐஆர் பட்டியலில் சேர்த்துக்குவாங்க, நமக்கு விடுபட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்குது. இதை மறைமுகமாக நம்ம பார்க்கலாம். என்னன்னா, இவர்கள் இந்த குடியுரிமையை சரி பண்ணக்கூடிய வேலையை களத்தில் இறங்கி பண்றதுனால யார் யார் இவங்ககிட்ட போய் தஞ்சம் புகுந்து இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, இவர்கள்ட்ட உதவி வாங்குறாங்களோ, அவர்கள் எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை அவர்கள்ட்ட உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இதுல வந்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வந்து பண்ணிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா மேற்கு வங்கத்துல போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்து அடையாள அட்டை வழங்கப்படும் சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டி இந்த அடையாள அட்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல நமக்கு இன்னொரு பார்வையும் பார்க்கணும். ஒவ்வொரு நபர்கிட்ட இருந்தும் ஐம்பது ரூபாய் வாங்கி கோடிக்கணக்கான ரூபாய் ஊழலை ஒரு அமைச்சரே முன்னின்று செய்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் இதற்குள்ளால நமக்கு எழுந்திருக்கு. அதை வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்படி ஒரு அட்டையை கேட்காது அப்படிங்கிற அப்படிங்கிற நிலையிலையும் இப்படி ஒரு அடையாள அட்டை கொடுக்க வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால எழும்பி இருக்கு. இதைத்தான் மேற்கு வங்க மாநிலத்தினுடைய மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. குடியுரிமை சரிபார்ப்பு விஷயத்திற்கு இந்து அடையாள அட்டை, மத அடையாள அட்டைகள் வந்து தேவையில்லை அப்படின்னா எதற்காக இவங்க இதை செய்யறாங்க? உங்களுக்கு இந்த வாக்குகள் வரணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு இவர்கள் இந்த வேலை செய்யறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை மேற்கு வங்க மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த மேற்கு வங்க மாநிலத்தினுடைய தேர்தல் அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, முறையான எந்த வாக்காளருடைய வாக்குரிமையும் பறிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இதைத்தான் பீகார்ல சொன்னாங்க, இதைத்தான் எல்லா பகுதிகளில் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா பீகார்ல என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அதை மாதிரி வெற்றிகரமாக மூன்று மாதத்துல மேற்கு வங்கத்திலையும் நாங்க வந்து இதை முடிப்போம் அப்படிங்கிறத அவங்க அவர் வந்து பேசியிருக்கிறார். மிகப்பெரிய அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இது வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல இவங்க என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படிங்கிற அச்ச உணர்வு, எச்சரிக்கை உணர்வு வந்து நமக்கு வந்து எழும்பி இருக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு தமிழகத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா. இப்போ மேற்கு வங்கம் மாதிரியான மாநிலத்துல என்ன செய்யறாங்க, ஆட்களை வந்து நீக்கிறாங்க. நீக்கப்பட்ட நபர்கள்ல வந்து யார் யார் வந்து இங்க குடியுரிமை பெற்றிருக்கிறாங்க, அது முறையானது இல்லை, ஆனாலுமே வந்து அவர்களை வந்து அவர்களுக்கான ஆவணங்களை கொடுத்து சேர்த்து கொள்வாங்க. இது ஒரு விஷயம். இப்போ தமிழகம், கேரளா மாதிரியான மாநிலங்கள்ல என்ன நடக்கும்னா ஒட்டுமொத்தமாக நீக்கிடுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு யாரெல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தாங்களோ, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு யாரெல்லாம் திருமணமாகி இன்னொரு தொகுதிக்கு போனாங்களோ, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு யாரெல்லாம் வந்து வேலை நிமித்தமாக வெளியூர்களில் போய் செட்டில் ஆனாங்களோ, இவர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படும். அதுக்கு பிறகு நம்ம வந்து கொடுக்கணும், நான் இந்த இந்திய நாட்டினுடைய குடிமகன், என்னுடைய அப்பா இவர், அம்மா இவர், என்னுடைய அம்மாவினுடைய பர்த் சர்டிபிகேட் இது, இதை கொடுக்க தவறும் போது நம்ம வந்து இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவோம். நம்மளை சொல்லுவான், நீ வந்து இந்திய குடிமகன் கிடையாது, நீ எங்கேருந்தோ வந்து சேர்ந்தவன், இலங்கையிலேருந்து வந்து சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி நம்மளை குற்றப்படுத்தி இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு விஷயம், ஒரு அபாயம் வந்து இதுல இருக்கு. சரி, இதை விடுவோம். இன்னொரு அபாயம் என்னன்னா, தமிழகத்துல வந்து புலம்பெயர்ந்து வேலை பார்க்கக்கூடிய வெளி மாநிலத்தவர், குறிப்பாக வட மாநிலங்கள்ல இருந்து ஒடிசா, மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்கள்ல இருந்து வந்து இங்க வேலை பார்க்கக்கூடிய நபர்களை எப்படி பீகார்ல வந்து இந்து அடையாள அட்டை கொடுத்து வந்து வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் வெளிப்படையாகவோ மறைமுகமாகவோ இந்த நபர்களை எல்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இங்க இருக்கு. ஒரு அபாயம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாலே இருக்கு. மேற்கு வங்கத்திலேயோ பீகார்லயோ வந்து ஆர் எஸ் எஸ் அதனுடைய அமைப்புகள் வந்து படு தீவிரமாக இருக்கிறாங்க. நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க. அங்க வந்து செம்மையாக இந்த வேலைகளை வந்து செய்வாங்க அப்படிங்கிறத வச்சுக்கோ. இங்க யாரை வச்சு செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளால இருக்கு. இப்ப ஆர் எஸ் எஸ் காரன் இதை செய்யணும்னா இங்க அமைப்புகள் இருந்தாலும் கூட படு தீவிரமாக வேற மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்காங்களா அப்படிங்கறது நமக்கு சொல்ல தெரியல. வட மாநிலங்கள்ல இருக்கிற மாதிரி இந்த வேலையை தங்களுடைய கூட்டணி கட்சியாக இப்போது இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தொண்டர்களை வச்சு பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு சிக்கல், அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளால எழுந்திருக்கு. என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகள்ல பிஎல்ஏ அப்படிங்கிற பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை வச்சிருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள்ல ஒரு முக்கியமான கட்சி அதிமுக. அப்போ அந்த நபர்களை வச்சு தங்களுக்கு யார் யார் ஓட்டளிப்பாங்களோ அந்த நபர்களை சேர்க்கக்கூடிய வேலையை வடமாநில நபர்களை, அந்த ஆட்களை சேர்க்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்வாங்களோ அப்படிங்கிற அச்சம் வந்து நமக்கு எழும்பி இருக்கு. நம்ம மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது இதுல தான். முதல்வர் அவர்கள் சொன்னது போல இதை எதிர்க்க வேண்டிய தேவை. இந்த எஸ்ஐஆரை இப்போதைக்கு எதிர்த்து அதை முறையாக செய்வதற்கான கால அவகாசத்தை வாங்கி இன்னொரு வாய்ப்புல இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய வேலையை வந்து இங்க செய்யணும். அதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கு. அதுதான் மிகச் சரியாக இருக்கு. ஏன்னா திடுதிப்புன்னு மூணு மாசத்துல வந்து ஒரே அடியாக ஒரு மாசத்துல வந்து நம் நாங்க சரி பார்ப்போம், அப்புறம் நீக்குவோம், அப்புறம் வந்து ஒரு மாசத்துக்குள்ளால நீங்க பார்த்து அப்புறம் இந்த பட்டியலில் வந்து சேர்க்கணும். ஏன்னா அவங்க லிஸ்ட் தரமாட்டாங்க, யார் யாரை நாங்க நீக்கி இருக்கோம் அப்படிங்கிற பட்டியலை அவங்க தரமாட்டாங்க. என்ன கூத்து நடக்குது இந்த இந்திய நாட்டில்? இந்த நாட்டையே சீரழிக்கக்கூடிய வேலையை வந்து தேர்தல் கமிஷன் வந்து பண்ணிட்டு இருக்கு. நமக்கு தரமாட்டாங்க, ஆனா ஆர்எஸ்எஸ்க்கு கொடுப்பாங்க. யாரெல்லாம் நீக்கி இருக்கோம், அதுல இந்துக்கள் யாரெல்லாம், நமக்கு சாதகமானவங்க யாரெல்லாம், பட்டியல் இனத்தில் உள்ளவங்க யாரு, அவங்க காங்கிரஸுக்கு ஓட்டு அளிப்பாங்களா, டிஎம்கே ஓட்டு அளிப்பாங்களா, அந்த லிஸ்ட் எல்லாம் ஏற்கனவே எடுத்து ரெடியாக்கி வச்சிருப்பாங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த அபாயகரமான வேலையை, அவர்களுக்கு சாதகமான வேலையை இந்த அமைப்புகளும் அதிமுகவும் செய்யக்கூடும். இதை கண்கொத்தி பாம்பாக இருந்து பார்க்கக்கூடிய வேலையை டிஎம்கே சார்பு கட்சிகள், இந்தியா கூட்டணி அவர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் வந்து செய்யணும். அது நம்முடைய கடமை. இல்லைன்னா நம்முடைய தலையெழுத்தே இது மாற்றி அமைக்கும், தலைகீழாக இந்தியாவை மாற்றும், தமிழகத்தினுடைய வாழ்வாதார உரிமையை வந்து மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகும் அப்படிங்கிறது உண்மை. வரக்கூடிய நாட்கள்ல இந்த எஸ்ஐஆர்ல என்னென்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.